வணக்கம் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். இப்போ எதுக்கு நம்ம இங்கே அப்பியர் ஆகிருக்கோம்னா, நம்மளுடைய வெளிநாட்டு பயணமான சீசன் 2 ஆரம்பிக்க போது. ஏற்கனவே சீசன் 1ல் உங்களுக்கு சிங்கப்பூரும் மலேசியாவும் பக்கவாக காமிச்சிருப்பேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் நல்ல ஆதரவும் கொடுத்தீங்க. ஃபுல்லி பட்ஜெட்டில் பண்ணோம். பை காரில் சிங்கப்பூர்லேருந்து மலேசியா போயிட்டு வந்தோம். அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க நம்ம லிங்க்கில் கீழே இருக்குது, பாருங்கள் அந்த வீடியோவை. இப்போ வந்து நம்மளுடைய சீசன் 2 ஆன புது நாடுக்கு ஒன்றுக்கு போகிறோம். வேறு எதுவும் இல்லை, வியட்நாமுக்கு தான் நம்ம போகிறோம். ரொம்ப அழகான இயற்கை எழில் ஜாஸ்தி இருக்கக்கூடிய ஒரு நாட்டுக்கு தான் போகிறோம். கம்ப்ளீட்டாக வியட்நாமை டாப் டு பாட்டம் உங்களுக்கு வீடியோ எடுத்து வந்து காட்ட போகிறேன், பாருங்கள். உங்கள் ஏற்கனவே கொடுத்த ஆதரவை இப்போ எனக்கு தொடர்ந்து கொடுங்க. உங்கள் ஆதரவோடு இந்த பயணத்தை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நாம் வியட்நாமுடைய சதர்ன் பார்ட்டான Ho Chi Minh City தான் போகிறோம். ஏன் Ho Chi Minh City first போகிறேன் அப்படிங்கிறத ஏர்போர்ட்டில் போய் சொல்கிறேன். அது வரைக்கும் கொஞ்சம் காத்துருங்க. ஏர்போர்ட் போய் உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் சொல்லி கொடுக்குறேன். ஓகே, நன்றி, பாய்.
குட் மார்னிங் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் இருக்கோம். ட்ரிச்சிலேருந்து கிளம்பி ஆன் the way Vietnam போகிற வழியில் சிங்கப்பூரில் டிரான்சிட் ஆனோம். நம்மளோட டிக்கெட் எப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். திருச்சிலேருந்து வியட்நாம் ஸ்கூட்டில் போட்டேன்.
திருச்சியிலேருந்து வியட்நாமுக்கு சதர்ன் வியட்நாம், அதாவது ஹோ சி மின் சிட்டிக்கு போட்டிருந்தோம் நம்ம டிக்கெட்டை. ஹோச்சிமின் சிட்டிக்கு வந்து 10,500 ரூபா வந்ததுங்க. இருக்கிறதுலே சீப்பஸ்ட்டுங்க. ஸ்கை ஸ்கேனரில் பார்த்து தான் போட்டேன் இந்த டிக்கெட்டை. ரொம்ப சீப்பாக அமைஞ்சிச்சு. நான் ஹனாய்க்கு வந்து செக் பண்ணப்போ அது வந்து கிட்டத்தட்ட 19,000 ரூபா வந்துச்சு ஃப்ளைட்டு. இது வந்து 10,500 ரூபா தான் வந்தது ஃப்ளைட்டு. அதனால் இதை புக் பண்ணேன். ஒரே பிஎன்ஆர் தான் நமக்கு திருச்சியிலேருந்து வியட்நாம் வரை, ஆனால் Ho Chi Minh City வரைக்கும். டிரான்சிட் மட்டும் சிங்கப்பூரில் ஒரு 5 ஹவர்ஸ் நமக்கு இருக்கும். ஸோ இப்போ நாம் வந்து சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் தான் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, சிங்கப்பூர் ஏர்போர்ட் ஃப்ளைட்லாம் நின்றுட்டுருக்கு பாருங்கள். சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் தான் இப்போ இருக்கோம். இப்போ வந்து இந்த வியட்நாம் பற்றி ஒரு ஹிஸ்ட்ரி பார்த்துருவோமா? ஆக்சுவலாக வியட்நாமுக்குன்னு அந்த நெருக்கி ஒரு 2500 பழமையான ஹிஸ்ட்ரி இருக்குங்க. நிறைய ஆட்சிகள் கீழே வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வியட்நாமில் வந்து வான்லாங்கிற ஒரு பேரரசு தான் ஆண்டுச்சு. அதுக்கப்புறம் சைனாக்கு ஆதிக்கத்துக்கு வந்துச்சு. சைனா ஆதிக்கம் நெருங்கி ஒரு 1000 வருடங்கள் சைனா தான் வந்து வியட்நாம் ஆண்டுட்டு இருந்தாங்க. அதாவது கிமு 111லேருந்து கிபி ஒரு 956 வரைக்கும் சைனா தாங்க வியட்நாம் ஆண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு அப்புறம் ஒவ்வொரு திரும்பி வியட்நாமில் உள்ள அரசர்கள் போராடி திரும்பி இது பண்ணாங்க. ஆல்மோஸ்ட் வந்து 19ஆம் நூற்றாண்டில் ஃப்ரெஞ்சு காலனியாக ஆச்சுங்க. ஃப்ரெஞ்சு போய் பிடிச்சி ஃப்ரெஞ்சு காலனியாக ஆச்சு. இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டாம் உலகப் போர் வரைக்குமே நீண்டுட்டு போயிட்டு இருந்தது ஃப்ரெஞ்சு காலனிலாம். அதுக்கப்புறம் ரெண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் வியட்நாம் வந்து வியட்நாமிஸ்ட் வந்து போராடி ஃப்ரெஞ்சு காலனிக்கு எகெயின்ஸ்டாக போராடி சுயாட்சி வாங்கினாங்க. சுயாட்சி வாங்கினப்ப என்ன ஆச்சுன்னா ரெண்டாக பிரிஞ்சிச்சு, வடக்கு வியட்நாம் தெற்கு வியட்நாம்னு. வடக்கு வியட்நாம் ஃபுல்லாக கம்யூனிஸ்ட் சப்போர்ட், அதாவது சைனா ரஷ்யா சப்போர்ட்டில் வடக்கு வியட்நாமும், தெற்கு வியட்நாம் வந்து சோஷலிஸ்ட், அதாவது அமெரிக்கா ஃப்ரெஞ்சு ஃப்ரான்ஸு இவங்க கண்ட்ரோலில் இருந்துச்சு. இது வந்து 1946ஆம் வருடம் வரைக்கும், 54ஆம் வருடம் வரைக்கும் இது போயிட்டு இருந்ததுங்க. 54க்கு அப்புறம் ஹொச்சிமென்னு ஒருத்தர், அவர் தான் வந்து ரெண்டு வியட்நாமும் ஒன்றா ஆக்கணும்னு சொல்லிட்டு போராடி, அதுதான் நம்ம வியட்நாம் வார் பார்த்தோம். நான் வடக்கு வியட்நாமுக்கும் தெற்கு வியட்நாமுக்கும், அதாவது கம்யூனிஸ்ட் கண்ட்ரியான வடக்கு வியட்நாம் சைனா ரஷ்யாவோட சப்போர்ட்லேயும், சோஷலிஸ்ட் கண்ட்ரியான தெற்கு வியட்நாம் அமெரிக்கா அண்டு ஃப்ரெஞ்சு சப்போர்ட்லேயும் போராடினாங்க. வார் நடந்துச்சு. இந்த வார் கிட்டத்தட்ட ஒரு 25 வருடங்கள் நடந்தது. 1975இல் இந்த வார் முடிஞ்சிச்சு. அதில் வந்து அமெரிக்க படைகள் அண்டு ஃப்ரெஞ்சு படைகள் தோல்வி விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் வடக்கு வியட்நாமும் தெற்கு வியட்நாமும் ஒன்றா சேர்ந்து ஒரே சோஷலிஸ்ட் ரிப்பப்ளிக் ஆஃப் வியட்நாம்னு போட்டாங்க. ஃபுல்லாக கம்யூனிஸ்ட் கண்ட்ரியாக இருந்தது. இப்போ வந்து இப்போ வந்து சோஷியலிசமாக கொஞ்சம் கொஞ்சமாக வியட்நாம் ஏற்றுட்டு நிறைய டெவலப்மெண்ட் பண்ணிட்டாங்க. முந்திருந்த வியட்நாம் மாதிரி இல்லை. இப்போ பொருளாதார ரீதியாக நல்லா முன்னேறிட்டு வந்துட்டுருக்காங்க. நிறைய ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்துட்டுருக்குது. நம்மளுடைய பணவீக்கம் பார்த்திங்கன்னா எப்படின்னா, நம்ம பணம் இந்தியன் பணம் ஒரு ரூபாய்க்கு ஈக்குவல் டு வியட்நாம் பணம் 304 ரூபா. அதாவது நம்ம ஒரு ரூபா கொடுத்தா அங்கே 304 ரூபா வாங்கலாம். ஸோ இதுதான். ஸோ நம்ம இந்தியர்கள் சுற்றி பார்க்கறதுக்கான ஆப்டான இடம் வியட்நாம். கண்டிப்பாக வியட்நாம் வந்து பாருங்கள். ஏன் ஹோச்சிமின் சிட்டியை நான் செலக்ட் பண்ணேன் அப்படிங்கிறத Ho Chi Minh City போயிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ரைட் now இங்கேருந்து நம்ம சிங்கப்பூர்லேருந்து வியட்நாம் ஹோச்சிமின் சிட்டிக்கு ஃப்ளைட்டுக்காக வெயிட் பண்ணிருக்கோம். முடிச்சுட்டு கிளம்புவோம். இல்லை, நாம் இப்போ சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் இருக்கோம். ஸோ நம்ம ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சு. இப்போ சிங்கப்பூர் ஏர்போர்ட்லேருந்து நம்ம கேட்டுக்கு போயிட்டுருக்குறோம். சாப்பிட்டோம் இப்போ தான். நம்ம கூட இந்த விலாகுக்கு நம்ம நண்பர் வழக்கம் போல் வினோத் வராரு, ஜாயின் பண்ணியிருக்காரு. ஒரு நல்ல விஷயம், வினோத் இப்போ 100% ஃபிட்டு. இந்த விலாகில் வினோத் ஃபுல்லாக எனர்ஜியோடு வேலை செய்வார். நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக இருந்தாலும் சிங்கப்பூரில் ஏர்போர்ட்டில் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு அவ்வளோ இடம் இருக்குங்க. அப்படியே இதான் நம்ம போக போகிற ஃப்ளைட்டு. மஞ்சள் கலரில் நிற்கிது பாருங்கள், ஸ்கூட் ஃப்ளைட்டு. இதில் தான் நம்ம இப்போ ட்ராவல் பண்ணுறோம். வாங்க போவோம். Telugu thank you. Sitting பாருங்கள், ஸ்கூட்டில் எவ்வளோ டைட்டாக இருக்குன்னு.
ஆமாம் ஆமாம், இங்கே வைக்க முடியாது.
கால் வைக்கிறதுக்கு இல்லை, ஸ்கூட்டு வந்து
4 மணி நேரம் இதில் போகிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
கால் வச்சு உட்கார்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதுவும் வினோத் மாதிரி டாலாக இருக்க ஆளுக்கெலாம் கால் அப்படியே முட்டிகிட்டு இருக்கு. ஒரு 2.5 ஹவர்ஸ் ட்ராவல்னால மேனேஜ் பண்ணி போயிடலாம். பார்ப்போம். Thank you. வந்தாச்சுங்க. மூணாவது நம்மளோட சேனலுக்கான நம்ம மூணாவது நாடான வியட்நாம் காலடி வச்சாச்சு. உள்ளே இறங்கிட்டோம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குது வியட்நாம்னு. உங்களை மாதிரி நானும் பயங்கர எக்ஸைட்டிங்காக இருக்கேன் வியட்நாம் எப்படி இருக்குன்னு பார்க்க. வாங்க உள்ளே போவோம். இமிக்ரேஷன் முடிச்சுட்டு அப்படியே கனெக்ட் பண்ணுறேன். அதுக்கு மீட்டு நம்ம எடுக்க விட மாட்டாங்க. வியட்நாம் ஏர்போர்ட்டு பாருங்கள்.
வெளியில் பாருங்கள், செம்மையாக இருக்குது. மழை பெஞ்சிட்ருக்கு. கிளைமேட் ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குது. வெளியில் போகிறோம், ரூம் போயிட்டு லக்கேஜெல்லாம் வச்சுட்டு இன்னையிலேருந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். நான் ரூம் போயிட்டு எங்கே போகிறோங்கிறத சொல்கிறேன். மக்களே, நம்ம வந்து இங்கே சிம் இங்கேயே வாங்கிட்டோம். 10 USDக்கு 15 டேஸ் அன்லிமிட்டெடு. இங்கே இதுதான் வியட்நாம் மொபைல் பண்ணியிருக்காங்க. 25,000 வியட்நாம் டாங்கு. அதே மாதிரி USD வந்து நாம் 25,000க்கு பண்ணியிருக்கோம். அதாவது ஒரு $20 எக்ஸ்சேஞ்ச் பண்ணேன், 50,000 டாங் கொடுத்துருக்காங்க. ஸோ 2500 கொடுத்துருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். அவ்வளோதான் மக்களே, இமிக்ரேஷன் முடிச்சிட்டோம். ஒரு கேள்வி கேட்கல நம்மளை, சும்மா பார்த்தாங்க, பேப்பர் இருக்கான்னு செக் பண்ணாங்க, வீசா இருக்கான்னு செக் பண்ணிட்டு உடனே நம்மளை அமுச்சு விட்டாங்க. முடிச்சுட்டு கீழே வரோம். இதான் போகிற பாதை பாருங்கள். இமிக்ரேஷனில் செம்ம கூட்டங்க. அப்புறம் மக்களே, ஒரு முக்கியமான விஷயம், இங்கே வந்து சிம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கடையில் கேட்டோம், 40 USD சொன்னாங்க. அப்புறம் ஒரு வர வழியில் ஒரு பொண்ணு வந்து கேட்டது $10 கொடுக்குறேன்னு சொல்லி போட்டுட்டோம். இப்போ திருப்பி வந்து இன்னொரு இடத்துல கேட்டோம், they said $14. So நாம் $10க்கு முடித்தோங்க. $10னால் நம்ம 10 USD நம்ம இந்திய நாட்டு பணத்துக்கு 830 ரூபாய்க்கு 2 வாரத்துக்கு அன்லிமிட்டெட் டேட்டா பேக் 5G, நல்ல ஸ்பீடு இருக்குது, செக் பண்ணிட்ட ஸ்பீடும். அதனால் வந்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு 4 இடம் பார்கெயின் பண்ணி கேளுங்க. வியட்நாமில் சொன்னோடனே டக்குன்னு சிம்மு போட்டுறாதீங்க. அதே மாதிரி மணி எக்ஸ்சேஞ்சும் நாம் வந்து இப்போ ஒரு 20 USD மாற்றினோம். 20 USD வந்து 50,000 டாங் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்திய பணத்துக்கு நெருங்கி 303 ரூபா நமக்கு கிடைக்கிது. அதனால் ஒரு இடத்துக்கு 2 இடம் நல்லா பார்கெயின் பண்ணி கேளுங்க. ஏர்போர்ட்டுக்கு வெளியில் வந்துட்டோங்க. இங்கேருந்து டாக்ஸி போகணும் நம்ம ரூமுக்கு. ஒரு 4 கிலோமீட்டர் வருது. எவ்வளோன்னு பார்த்தோம், 303 ரூபா வந்தது நம்ம பணத்துக்கு. அதாவது இந்த ஊர் பணத்துக்கு 92,000 காட்டுது. ஸோ 303 ரூபா போட்டிருக்கான். புக் பண்ணிட்டோம். ஸோ நம்ம ரூமுக்கு போயிட்டுருக்கோம், வாங்க போகலாம். அது 92,000 டாங்குங்க, நம்ம ஊர் பணத்துக்கு 303 ரூபா. நாம் டாக்ஸி ஏறிட்டோங்க. மிஸ்டர் ஷாகுவா நம்ம பிரதர் கேம்ட் போயிட்டுருக்கோம் ஏர்போர்ட்டை விட்டு. ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன் ஆஃப் வியட்நாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க. வெளில கிளைமேட்டு செம்மையாக இருக்குங்க.
செம்ம டிராஃபிக்காக இருக்குங்க. நம்ம ஊர் சென்னையில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. இங்கே ஊர் பார்த்தீங்களா ஒரு சேஞ்சு. நம்ம ஊரில் லெஃப்ட் சைடு ட்ரைவ் பண்ணுவோம், இங்கே வந்து எல்லாருமே வலதுபுறமாக தான் ரைட் ட்ரைவ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம டிரைவரும் வந்து நமக்கு ரைட் சைடு இருப்பாங்க, இங்கே வந்து லெஃப்ட் சைடு இருக்காங்க. இவங்க வந்து அமெரிக்கன் ஃபார்மேட் ஃபாலோ பண்ணுறாங்க. அமெரிக்கா சைனாலெல்லாம் ஃபாலோ பண்ணுறத ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறாங்க. நாம் வந்து யூகே மெத்தட் ஃபாலோ பண்ணுறோம். இங்கே எல்லாருமே ரைட் சைடு டிரைவ் தான். பெங்களூர் மாதிரி இருக்குங்க இந்த சிட்டி. ஃபுல்லாக மரங்கள், அப்படியே கிளைமேட்டு சில்லுன்னு சூப்பராக இருக்குங்க. Eastern Grand Hotel Saigon. Saigon Ho Chi Minh City என்னடா அப்படின்னு சொல்கிற புரியலையா உங்களுக்கு? ஆக்சுவலாக இந்த ஊர் பூர்வீக பேர் வந்து சைகான் தான். இவங்க வியட்நாம் வார் முடிஞ்சு நார்த் வியட்நாம் சவுத் வியட்நாம் சேர்ந்தப்ப ஹோச்சிமின் நேமில் சிட்டியை ஃபார்ம் பண்ணாங்க. ஏன்னா அவர் தான் வந்து இந்த யூனிஃபைடு வியட்நாமுக்கு வித்துட்டவர். ஸோ அவரின் பேரில் இந்த சிட்டியை அழைக்கணும்னு சைகான்கிற இந்த ஊரை ஹோச்சிமின் சிட்டின்னு பேர் மாற்றிட்டாங்க, அவ்வளோதான். பட் இன்னும் அந்த பழைய பேரை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த ஃப்ளைஓவர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. பிரிட்ஜு போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்க ஒரு பகோடா இருக்குது குட்டியாக. சிட்டியை நோக்கி போயிட்டுருக்கோம். இதான் மக்களே நாம் வந்து இங்கே ஹோச்சிமின் சிட்டியில் தங்கியிருக்க ஹோட்டலில் 1400 ரூபா இது ஒரு நாளைக்கு. டபுள் பெட்டு அப்படியே பாருங்க. ஒரு நைட்டு தான் நம்ம இங்கே ஸ்டே பண்ணுறோம், நாளைக்கு கிளம்பிடுவோம். குட் ஈவினிங் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நாம் இப்போ வியட்நாம் சிட்டியில் இருக்கோம். நம்ம கூட நம்ம நண்பர் வினோத் இருக்கார். வியட்நாம் சிட்டியை எக்ஸ்ப்ளோர் பண்ண தான் வந்திருக்கோம். இங்கேருந்து நாம் இப்போ ஒரு மார்க்கெட் போக போகிறோம். அதுக்கு முன்னாடி நாம் ஹொச்சிமின் சிட்டியில் இருக்கோம். இந்த ஊருக்கு ஏன் ஹொச்சிமின் சிட்டின்னு பேர் வந்தது அப்படிங்கிறது, ஹொச்சிமினுங்கிறது இந்த நாட்டின் தேச தந்தைங்க. அவர் தான் வந்து வியட்நாமுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு. அது எப்படின்னா, இனிஷியலாக அவர் வந்து பிரெஞ்சு காலனி அப்போ அவர் வந்து ஒரு குக்கு, ஷிப்பில் வேலை பார்க்குற ஒரு குக்கு. அவர் வந்து அந்த ஷிப்பு வந்து யூரோப்லலாம் ட்ராவல் பண்ணும்போது அவங்க அந்த ஷிப்லேயே போயிருக்காரு. அந்த நாடெல்லாம் போகும்போது அங்கே பார்த்துருக்காரு மக்கள்லாம் ரொம்ப சுதந்திரமாக இருந்திருக்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம நாட்டு மக்கள் மட்டும் ஏன் இப்படி அடிமையாக இருக்காங்க? ஏன்னா பிரெஞ்சு காலனிக்குள்ள இருந்தப்ப இந்த ஊர் மக்களெல்லாம் ரொம்ப அடிமைப்படுத்தி கண்ணா பண்ணான்னு வேலை வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் அதெல்லாம் பார்த்துட்டு வந்து இங்கே ஒரு புரட்சி இயக்கத்தை ஆரம்பித்தார். அந்த இயக்கம்தான் பிற்காலத்தில் வளர்ந்து இந்த வியட்நாமுக்கே சுதந்திரம் வாங்கி கொடுக்குற அளவுக்கு வளர்ந்தது. கொரில்லா வார் மூலியமாக தான் அமெரிக்க படைகளையும் பிரெஞ்சு படைகளையும் வீழ்த்தி சதர்ன் வியட்நாம், நார்த்தன் வியட்நாம் ரெண்டையும் சேர்த்து வியட்நாம் சோசியலிஸ்ட் கண்ட்ரின்னு உருவாக்குனார். அப்படி தான் இதோட கதை. ஸோ அவர் நினைவாக தான் இந்த இடத்த Ho Chi Minh City அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. அதே நாம் இப்போ பென்டாக் மார்க்கெட்டில் தான் இருக்கோம். இது வந்து இங்கே Ho Chi Minh City யில் ஃபேமஸான மார்க்கெட்டை. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் என்ன இருக்குன்னு. உள்ள டால்ஸு, ஹேண்ட்பேக் இருக்குது. இவ்வளோ வெரைட்டி ஆஃப் ஹேண்ட்பேக்ஸ் இருக்குது பாருங்கள். வாட்சஸ், எல்லா விதமான ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது பாருங்கள். இங்கே எல்லா நட்ஸும் இருக்குது. காஃபி பீன் சீடு ஃபுல்லாகவே எல்லாமே காஃபி சீட்ஸு. இங்கே பாருங்கள், இங்கே எல்லா விதமான பொருட்களும் கிடைக்குங்க இந்த மார்க்கெட்டில். Ho Chi Minh City வந்தால் சுச்சி டன்னலும் இந்த மார்க்கெட்டு ரொம்ப முக்கியம். இங்கே வந்தீங்கன்னா எல்லா டைப் ஆஃப் சீட்ஸும் வச்சுருக்காங்க இங்கே. முந்திரி பருப்புலாம் 600 ரூபா தாங்க கிலோ. எவ்வளோ எவ்வளோ பெரிய முந்திரி பருப்பு இருக்குது பாருங்க, சூப்பராக. Sugar cane juice stall, shrimp வச்சுருக்காங்க. செம்ம பெரிய மார்க்கெட்டுங்க இது. எல்லா பொருட்களும் இங்கே கிடைக்குது. பென்டாக் மார்க்கெட்னு பாருங்க, எல்லாமே இந்த மார்க்கெட்டில் கிடைக்குதுங்க. கிடைக்காத பொருளே இல்லை. இவ்வளோ செப்பல்ஸு, garments.
Hello, can I help you?
Yeah yeah,
Bị Dương Đài Loan võ đẹp lắm, võ Bắc Kỳ.
hi hi hi, say hi.
3 2 3. Bà này 2 3 là 2 3 đó, ông là hai thằng ông nội.
Yeah.
இங்கே பாரு, சூப்பராக இருக்குல்ல சீசன்.
Cho cô hai luôn hả? Xong về nhà đi. Về nhà đi hồi chở tôi vô hả?
Juice பண்ணுறாங்க பாரு, ஜெல்லியில் இருக்குது பாருங்க. இங்கே பாருங்கள் மக்களே, ட்ராகன் ஃப்ரூட்டு. இங்கே பாருங்கள், இந்த கடையில் பீங்கான் ரிலேட்டடாக எவ்வளோ பொருட்கள் இருக்குது பாருங்கள். எல்லா விதமான பொருட்களும் இங்கே இருக்குங்க. அங்கே பாருங்கள், இவங்க சூப் பண்ணிகிட்ருக்காங்க. வாங்க பார்ப்போம் எப்படி சூப் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. செம்மையாக சூப் பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்க, தண்ணியை கொதிக்க வச்சு நூடுல்ஸ் எடுத்து போடுறாங்க. எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள் சூப்பை. பார்க்குறதுக்கே நமக்கு அப்படியே சாப்பிடணும் போல் தோணுது. இங்கே பாருங்கள், ட்ரை ஃப்ரூட்ஸ் எத்தனை வெரைட்டி ஆஃப் ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது பாருங்கள். எல்லா விதமான ட்ரை ஃப்ரூட்ஸும் இருக்குது இந்த இடத்துல. பலாச்சொலெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள், ட்ரை பண்ணி சூப்பராக. இங்கே காஃபி வந்து வியட்நாம் பயங்கர ஃபேமஸுங்க. எல்லா கடையிலையும் காஃபி வச்சுருக்காங்க. காஃபி வந்து வியட்நாம் பயங்கர ஃபேமஸ்ஸு. வியட்நாம் வந்தால் காஃபி தூள் கண்டிப்பாக வாங்கிட்டு போங்க. இங்கே பாருங்கள், எத்தனை விதமான கலைப்பொருட்கள் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த மார்க்கெட்டில் இல்லாத ஐட்டமே இல்லைங்க. பேக்ஸ் எல்லாம் பாருங்கள். என்ன இவ்வளோ வெரைட்டி இருக்குது.
இது மரவள்ளி கிழங்கு, அது டொரியன்.
ஆ, அரிசியில் வந்து கோகோனட் போட்டிருக்காங்க பாரு. அரிசியில் வந்து கடலை போட்டிருக்காங்க பாரு. ஓ, சூப்பராக இருக்குது.
Coconut sir.
This is name what rice is this?
Sticky rice.
Sticky rice.
You want?
அதெல்லாம் எப்படி வச்சுருக்காங்க பாரு.
Coconut.
இது பாருங்க, ஒரு ஜூஸ் ஸ்டாலு. எத்தனை டைப்ஸ் ஆஃப் ஜெல்லிஸ் வச்சுருக்காங்க பாருங்க இந்த கடையில். அதே மாதிரி பாருங்கள், ஸ்நாக்ஸ் எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். நான்வெஜ்ஜு எல்லா ஐட்டமும் வச்சுருக்காங்க இதில் செம்மையாக. அங்கே பாருங்கள், எவ்வளோ சாப்பாடு ஐட்டம் வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், ஃப்ரூட்ஸ் எல்லாம் பாருங்க. மக்களே, நம்ம வந்து இப்போ வந்து கிராப் பைக்கில் போயிட்டுருக்கோம், ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம் பைக்கில்.
ஒரு நண்பரோட பைக்கில் போயிட்டுருக்கோம். முன்னாடி நம்ம வினோத் போயிட்டுருக்காரு. சிட்டியை பார்ப்போம் பைக்கில் போயிட்டு. நம்ம வந்து இப்போ அந்த சென்ட்ரல் போஸ்ட் ஆஃபீஸ் சேகோன் தான் போயிட்டுருக்கோம். அங்கே பக்கத்துலேயே ஹோச்சிமனோட இது இருக்குது. வாங்க போவோம், எங்களோட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். சிட்டியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பைக்கில் போகிறதுக்கு செம்ம வைப்பாக இருக்குங்க, செம்ம ஜாலியாக இருக்குது. இந்த வைப்புக்காக தான் வந்தோம் இங்கே. சூப்பராக இருக்குது பாருங்கள், பில்டிங்லாம் செம்மையாக இருக்குது. ஸ்ட்ரீட் எல்லாமே பார்க்கவே. மக்களே, நாம் இப்போ எங்கே இருக்கோன்னா இங்கே ஹோச்சிமின் சிட்டியில் சேகான்கிற பழைய நேமில் இருக்கிற இந்த சென்ட்ரல் போஸ்ட் ஆஃபீஸ் தான் வந்திருக்கோம். இந்த கட்டடம் 1886லேருந்து 1891 வருடம் பிரெஞ்சு காலனியால் கட்டப்பட்டது. பிரெஞ்சு ஆட்சி இங்கே பண்ணிட்டு இருந்தாங்களா, காலனி ஆட்சி இருந்துச்சு இல்லையா, அப்போ வந்து இதை கட்டியிருக்காங்க. அதோட பில்டிங் தான் இது. பாருங்கள், பிரெஞ்சு ஆர்கிடெக்சரை நீங்கள் இதில் பார்க்கலாம். மேலே பாருங்கள், இவங்களுடைய கொடி பறக்குது, தேசிய கொடி பறக்குது. இந்த போஸ்ட் ஆஃபீஸ் காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் இயங்குமாங்க. நம்ம வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டோம். இல்லைன்னா உள்ளே போய் பார்த்துருக்கலாம். இதுதான் அந்த போஸ்ட் ஆஃபீஸ், பார்த்துக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் 150 வருட பழமையான போஸ்ட் ஆஃபீஸு, ஃப்ரெஞ்சு ஆர்கிடெக்சரில் இருக்குது. உள்ளே பாருங்கள், Ho Chi Minh City, ஹோச்சிமினுடைய படம் இருக்குது உள்ளே. சூப்பராக இருக்கும் இது, இந்த போஸ்ட் ஆஃபீஸு. பகலில் வந்து பார்ப்போம் ஏங்கிறத. மக்களே, நாம் இப்போ வியட்நாமில் ஹோச்சிமின் சிட்டியில் உள்ள நோட்ரே டாம் கெத்தோட்ரலில் தான் இருக்கோம். இந்த கெத்தோட்ரல் இப்போ தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க, ரெனோவேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஆக்சுவலாக கட்ட ஆரம்பித்தது வந்து 1877ஆம் வருடத்துலேருந்து 1880வது வருடத்தில் பிரெஞ்சு காலனிக்கு ஆட்சியால் கட்டப்பட்டது இது. பின்னாடி பாருங்கள், அந்த வேலை நடந்துகிட்ருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு மாதா சிலை இருக்குது, வெண்கல சிலை. இது மெட்டலான பாடி, ஃபுல்லாக மெட்டலில் பண்ணியிருக்காங்க. அந்த மாதா சிலையாக எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். இந்த கெத்தோட்ரல் இப்போ தான் கட்டட வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. எப்படி கட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். பயங்கர உயரமான ஒரு கெத்தோட்ரலாக கட்டுறாங்க. கெத்தோட்ரலுக்கு முன்னாடி தான் இந்த மாதா சிலை இருக்குது. மாதா சிலை கிட்ட தான் இப்போ நாம் இருக்கோம். வாங்க அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். இதுதான் கெத்தோட்ரலோட என்ட்ரி.
இன்னும் கட்டிட வேலை முடியல. ஏற்கனவே ஒரு 2-3 வருஷமாக கட்டிகிட்டு இருக்காங்க, இன்னும் முடியலை. அப்படியே போயிட்டுருக்கு, பார்ப்போம். இந்த ஸ்ட்ரீட் பாருங்கள், ஃபுல்லாகவே லைட்டிங் போட்டு சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. இந்த பில்டிங்கை பாருங்கள், என்ன அழகாக இருக்குங்க, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. What is the name of this food?
Bánh tráng nướng.
One cake?
Bánh tráng nướng.
One cake.
Đô thị, đô thị, đô thị.
Oh, என்னாச்சு
Rồi. Ủa hai chị kia còn không anh? Dạ anh.
மக்களே? நாம் வியட்நாமில் இருக்கோம், போயிட்டுருக்கோம் பைக் டாக்ஸியில். நாம் இப்போ வந்து கிராப் பிடிச்சி நம்ம ரூமுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். நைட்டில் பாருங்கள் ஹோ சி மின் சிட்டியை எவ்வளோ லைவ்லியாக இருக்குன்னு, சூப்பராக இருக்குங்க. இந்த ஊரில் டூ வீலர்ஸ் தாங்க எக்கச்சக்கமாக இருக்குது. கிராப் புக் பண்ணுங்கள், ரொம்ப சீப்பாக இருக்குது. வியட்நாம் வந்தால் கிராப் ஆப்பை பிடிச்சி டூ வீலர்லேயே இல்லை டாக்ஸியோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நாம் இப்போ நம்மளுடைய ரூமுக்கு தான் போயிட்டுருக்கோம். நம்மளுடைய இந்த ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணால் தான் யூடியூப் நமக்கான அங்கீகாரத்தை கொடுப்பாங்க. அதனால் நம்மளுடைய வீடியோஸை பாருங்கள், வியட்நாம் ஃபுல் வீடியோஸையும். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு 4-5 வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே மக்களே, இதோட நம்ம vlog-ஐ முடிச்சுப்போம். பாய்.